வாழ்க்கையில எவ்வளவு காரியங்களை நீங்க ஃபேஸ் பண்ணீங்க, எல்லாத்துலயும் கர்த்தர் மாத்திரமே உங்க கூட நின்னு அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்தார் இல்லையா? அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு உதவி செய்தார் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, ஆடுகளுக்கு பின்னாடி நடந்து கொண்டிருந்த உன்னை ஆட்டு மந்தையை விட்டு பிரித்தெடுத்து, ஹல்லேலூயா, ஆட்டு மந்தையை விட்டு பிரித்தெடுத்து. வசனம் சொல்லுது, 1 நாளாகமம் 17வது அதிகாரத்துல முதல் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, தாவீது தன் வீட்டிலே வாசமாய் இருக்கிற போது அவன் தீர்க்கதரிசியாகிய நாத்தானை நோக்கி, பாரும், நான் கேதுரு மர வீட்டிலே வாசம் பண்ணுகிறேன், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியோ திரைகளின் கீழ் இருக்கிறது என்றான். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறதையெல்லாம் செய்யும், தேவன் உம்மோடு இருக்கிறார் என்றான். தாவீதோட என்ன ஒண்ணுன்னா, நான் பாருங்க பயங்கரமான ஒரு வீட்டில இருக்கிறேங்க, கேதுருவினால் செய்யப்பட்ட ஒரு வீட்டில இருக்கேன். பட் பாருங்களேன், ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி, தேவ பிரசன்னம் இருக்கிற அந்த பெட்டி ஒரு திரைகளுக்கு உள்ள போய் இருக்கே. நான் இவ்வளவு நல்லா இருக்கிறேன், பட் ஆண்டவருடைய பெட்டி இப்படி இருக்கே, ஆண்டவருடைய பிரசன்னம் இப்படி இருக்கே. அதாவது அவர் சொல்றாரு, ஆண்டவர் இப்படி இருக்கிறாரே அப்படின்ற அவருடைய அந்த மனசுல இருக்கிற அந்த தாகம், ஹல்லேலூயா, அந்த ஏக்கம் இல்லையா? இன்னைக்கு நமக்கு எல்லாம் இருக்கு, எல்லா இடத்துலயும் சத்துருக்களை முறி அடிச்சுட்டார். இன்னைக்கு நம்மள பீஸ்ஃபுல்லா வச்சிருக்கிறார், ஜம்முன்னு உட்கார்ந்து இருக்கிறோம். என்ன திங்க் பண்ணுவோம் யோசிச்சு பாருங்களேன். கூப்பிடுவீங்க குடும்பத்தை, வாங்கப்பா நம்ம ஒரு ட்ரிப் போலாமா, நம்ம எங்கேயாவது ஒரு ட்ரிப் போலாமா, எங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யலாமா, அந்த மாதிரி நம்ம என்ஜாய் பண்ணலாமா, நம்ம தாட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி இன்னும் அடுத்தது என்ன என்ஜாய் பண்ணலாம், இன்னும் தவறு இல்ல, பட் நம்மளோட தாகம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? நம்ம தாட்ஸ் ஒண்ணு இருக்கும், நம்மளுடைய எண்ணங்கள்னு ஒண்ணு இருக்கும், பட் நம்மளுடைய தாகம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? என்னதான் உங்க முன்னாடி எவ்வளவு காரியங்கள் வைக்கப்பட்டிருந்தாலும், எவ்வளவு பிளெஸிங்ல நீங்க இருந்தாலும், உங்க மனசுல ஒரு தாகம்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்படி உங்களால திங்க் பண்ண முடியுதா? உங்க மனசுல ஒரு தாகத்தை உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியுதா? உங்க மனசுல இருக்க ஏக்கம் என்னன்றதை உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியுதா? ஹல்லேலூயா. நான் சொல்ற விஷயம் மேபி உங்களுக்கு புதுசா இருக்கலாம், ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்களேன், ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்களேன். எல்லா விஷயத்திலையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார், எல்லாம் உங்களுக்கு நிறைவா இருக்கு, சாப்பாடு, துணிமணி, உங்களை சுத்தி இருக்க மனுஷங்க, ஓகே நான் வந்து பெட்டரா இருக்கிறேன், நல்லா இருக்கேன், ஓகே இது வந்து உங்களோட தாட்ஸ், ஓகே எல்லாமே நல்லா இருக்கு, ஓகே இதுக்குள்ள உங்களுக்கு ஒரு தாகம் இருக்குல்ல, அந்த தாகம் என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். உங்களோட thirst என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். தாவீதுக்கு கேதுரு மரத்தினால செய்த வீட்டுல உட்கார்ந்துட்டு எல்லாம் மன நிறைவா எல்லாம் நல்லா இருக்கு, தாட்ஸ்ல எல்லாம் எல்லாம் சூப்பரா இருக்கு, பட் அவருக்குள்ள ஒரு தாகம் இருக்கு. ஆண்டவருடைய பெட்டி, தேவன் திரைக்குள்ள இருக்கிறாரு, தேவனுடைய பெட்டி திரைக்குள்ள இருக்கு, அவருக்கு ஒரு தாகம் இருக்கு. நான் வந்து தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும், தேவன் வாசமா இருக்கிறதுக்கு அவருக்கு ஒரு வீட்டை கட்டணும்னு அவர் விரும்புறார். ஹல்லேலூயா. தேவனுக்கு என்ன செய்யணும்? ஒரு வீட்டை கட்டணும். உடனே நாத்தானுக்கு பயங்கர சந்தோஷம்.
நீ இருதயத்துல இருக்கிறதெல்லாம் செய், ஆண்டவர் உன் கூட தானே இருக்கிறாரு, நீ இருதயத்துல இருக்கிறதெல்லாம் செய். ஏன்னா ஆண்டவருடைய, அதாவது தாவீதுடைய இருதயம் ஆண்டவருடைய இருதயத்தை போல இருக்கு இல்லையா? அதாவது யாருக்குமே தோணாத ஒரு விஷயம் தாவீதுக்கு தோணி இருக்கு. அடுத்த வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மூணாவது வசனத்துல நாத்தான் சொல்லிட்டு போயிட்டார் தாவீது கிட்ட, உங்க இருதயத்துல இருக்கிறதெல்லாம் செய்யுங்க, தேவன் உங்களோடு இருக்கிறாருன்னு. ஆனா அன்று ராத்திரியிலே தேவன் இடைப்படுறார். தேவனுடைய வார்த்தை நாத்தானுக்கு உண்டாகி, தாவீதும் நாத்தானும் பேசிக்கொள்ளும் போது இன்னொருத்தர் உள்ள நுழையிறார். யாரு நுழையிறாரு? தேவன் நுழையிறாரு. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க தாகத்தோடு தேவ காரியங்களை குறித்து பேசுகிறத தேவன் கவனித்துக் கொண்டு இருக்கிறார். தேவன் உற்று கவனித்துக் கொண்டு இருக்கிறார். ஜஸ்ட் நீங்க ஒரு டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம் இல்லையா? தேவ காரியத்தை குறிச்சு எனக்கு தேவனுக்கு இவ்வளவு காரியங்கள் நான் வந்து தேவ ஊழியத்துக்கு விதைக்கணும்னு நினைக்கிறேன், நான் வந்து இந்த மாதிரி ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஆத்துமாக்கள், நீங்க வந்து தாகம் கொள்றீங்க பாத்தீங்களா? அந்த தாகத்துடைய சத்தத்தை எந்த மனுஷனும் கேட்க முடியாது. ஆனா அந்த தாகத்துக்கு ஒரு சத்தம் இருக்கு. ஹல்லேலூயா. வாயில சொல்லுங்க பாக்கலாம், தாகத்துக்கு ஒரு சத்தம் இருக்கு. அந்த சத்தத்தை கேட்கிறவரை தான் நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. என் கூட சேர்ந்து திரும்பி ரிப்பீட் பண்ணுங்க, என்னோட தாகத்துக்கு ஒரு சத்தம் இருக்கு, எனக்கு இந்த பொண்ணு வேணுங்க, எனக்கு இந்த பையன் வேணுங்க அப்படின்னு அந்த மாம்ச இச்சையில இருக்கிறீங்க பாத்தீங்கன்னா, அந்த தாகத்துக்கு ஒரு சத்தம் இருக்கு, அந்த தாகத்துக்கு ஒரு ஸ்மெல் இருக்கு. ஹல்லேலூயா. அந்த தாகத்தை தான் சத்ரு பிடிச்சு அநேகருடைய வாழ்க்கையை நாசம் பண்ணி கொண்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நமக்குள்ள ஒரு தாகம் இருக்கு. ஆமென். என்னைக்கு இயேசுவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்றோமோ, அந்த ஜீவ தண்ணீரை நம்ம பானம் பண்றோமோ, அவர் சொல்றாரு, உலகத்துல இனி உங்களுக்கு தாகம் உண்டாயிராது. உங்க தாகத்தை ஆண்டவர் வேற மாதிரி மாத்திட்டார். ஆமென். உலக காரியங்கள்ல தாகம் கொள்ற வாழ்க்கை அல்ல. உங்களோட தாகம் எதுவா இருக்கும்? எல்லாமே இருக்குங்க, எல்லாம் சூப்பருங்க, எல்லாம் நல்ல பிள்ளைகள், நல்ல வீடு, நல்ல சாப்பாடு, நல்ல ட்ரெஸ், எனக்கு வேண்டியதெல்லாம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை பத்தி இல்ல, அது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். பட் அதெல்லாம் மிஞ்சி உங்க ஹார்ட்ல தாகம் இருக்கா? தாகமே இல்லாதவங்களா நீங்க இருக்கிறீங்களா? ஐயோ நாளைக்கு நான் உயிரோட வாழ்றதே பெருசுங்க, இந்த வியாதி, இந்த கால் வலி, இந்த இடுப்பு வலி, தலைவலி, இப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? இப்படியே யோசிச்சுட்டு உங்க தாகம் என்ன? நான் எப்படியாவது நான் பொழைச்சிடணுங்க, எப்படியா அந்த வியாதியை ஜெயிச்சிடணும். இதுதாங்க சத்துருவுடைய பெரிய தந்திரம். ஹல்லேலூயா. இதாங்க சத்துருடைய பெரிய தந்திரம். உலக காரியத்தை குறிச்சு அந்த பாரம், அந்த தாகத்திலேயே அவங்கள வச்சிருக்கிறான் பாத்தீங்களா? இன்னைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் உங்களுடைய இருதயத்துல செய்யறார். இந்த நாளிலிருந்து உங்களுடைய ஆத்துமா தேவன் மேலேயே தாகமா இருக்கிறத நீங்க அறிய போறீங்க. தாகத்துடைய சத்தம் என்னன்றதை நீங்க உணர போறீங்க. ஹல்லேலூயா. உங்களால அதை டெஸ்ட் பண்றதுக்கான அந்த வல்லமையை தேவன் உங்களுக்கு தர போறாரு. உங்களுக்குள்ள என்ன தாகம் இருக்கு, நீங்க இப்ப என்ன கான்சென்ட்ரேட் பண்றீங்க, என்ன நீங்க போக்கஸ் பண்றீங்க, இதை நீங்க ஆராய போறீங்க. இது வரைக்கும் நீங்க கவனிக்காம இருந்திருக்கலாம். பட் இந்த நாளிலிருந்து தேவன் உங்களுடைய மனக்கண்களை பிரகாசிக்கும்படியா செய்ய போறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். சில பேருக்கு இது ஒரு சாதாரண வார்த்தையா இருந்திருக்கலாம். பட் சிலருக்கு தெரியும், இதுக்காகத்தான் நீங்க வெயிட் பண்ணீங்க, இந்த வேர்டுக்காகத்தான் வெயிட் பண்ணி, உங்களுக்கே தெரியல என்ன வேண்டிக் கொள்ளணும்னு. பட் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றதுக்கு, ஊழியம் செய்யறதுக்கு, நான் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு எப்படிப்பா ஜெபிக்கிறது, என்னப்பா பண்றது? அதைத்தான் ஆண்டவர் பேசுறாரு. அதைத்தான் இப்போ உங்ககிட்ட பேசுறாரு. உங்களுக்கு எப்படி ஜெபிக்கணும்னே தெரியல, என்ன வேண்டிக் கொள்ளணும்னே தெரியல, ஆனா கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாரு.
ஹல்லேலூயா. தாகத்துடைய சத்தத்தை கேட்கிறவரை தாங்க நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். தாகம் கொள்ளுங்க. வசனம் சொல்லுதுல, விருப்பத்தையும் செய்கையையும் அவர் உண்டாக்குகிறவரா இருக்கிறாரா. நமக்குள்ள என்ன உண்டாக்குறாரா? விருப்பத்தை அவர் தான் உண்டாக்குறாரா, செய்கையை உண்டாக்குறாரா? கொஞ்சம் திங்க் பண்ணுங்களேன். நீங்க ஒரு கால்குலேஷன் கூட போட்டு பாருங்களேன். இன்னைக்கு எத்தனை தேவ பிள்ளைகள் தாகத்தோடு தேவ காரியத்துல இருக்கிறாங்க? எதற்காக சபைக்கு போறாங்க? எதுக்கு வேர்டை வாசிக்கிறாங்க? ஏன் ஜெபிக்கிறாங்க? யோசிச்சு பாருங்க. தாகத்தோடயா? கர்த்தருடைய வார்த்தை இந்த சந்ததியில நிறைவேறணும்னு எல்லாருக்கும் விருப்பம் இருக்கா? ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும்னு ஒரு நாளைக்கு நமக்கு 24 மணி நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல ஏதோ ஒரு மணி நேரமாவது நம்ம விதைச்சிருக்கிறோமா? ஹல்லேலூயா. விதைச்சிருக்கிறோமா? நமக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாரு, நான் கிறிஸ்தவன்னு நம்ம சொல்றோம்ல, கிறிஸ்து நமக்குள்ள இருந்தா கிறிஸ்து இப்படிதான் தாகம் கொள்வாரா? கிறிஸ்து எதன் மேல தாகம் கொள்ளுவாரு? திங்க் பண்ணுங்களேன், திங்க் பண்ணி பாருங்களேன். ஒரு கால்குலேஷன் கூட நீங்க போட்டு பாருங்களேன். ஹல்லேலூயா. எங்க நம்மளுடைய தாகம் போய் கொண்டு இருக்குன்னு பாருங்களேன். இங்க ஒரு ராஜாக்கு ஒரு தாகம் இருக்கு. தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இப்படி இருக்கே, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இங்க வாசமா இருக்கு, தேவன் இங்க வாசமா இருக்கிறாரு, நான் இப்படி இருக்கிறேன், தேவன் இப்படி இருக்கிறாரே. ஹல்லேலூயா. தேவன் அப்படிப்பட்ட தாகத்தை உங்களுடைய இருதயத்துல உண்டாக்கட்டும். வசனம் சொல்லுது, அவர் விருப்பத்தையும் செய்கையையும் நமக்குள் உண்டாக்குகிறவரா இருக்கிறாராம். ஆமே. எதுக்குங்க விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குறாரு? வசனம் சொல்லுது பாருங்க. அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது, அன்று ராத்திரியிலே தேவனுடைய வார்த்தை நாத்தானுக்கு உண்டாகி அவர், நீ போய் என் தாசனாகிய தாவீதை நோக்கி, என்னோட சர்வன்ட் டேவிட் கிட்ட நீ போய் சொல்லு, என்னோட சர்வன்ட் டேவிட் என்றார். ஹல்லேலூயா. என்னுடைய ஊழியக்காரனாகிய என்னுடைய தாசனாகிய தாவீதை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் வாசமாய் இருக்க நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம். நான் இஸ்ரவேலை வர பண்ணின நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் நான் ஒரு ஆலயத்திலே வாசம் பண்ணாமல் ஒரு கூடாரத்திலிருந்து மறு கூடாரத்துக்கும் ஒரு வாசஸ்தலத்திலிருந்து மறு வாசஸ்தலத்துக்கும் போனேன். கொஞ்சம் திங்க் பண்ணி இந்த விஷயத்தை நீங்க பிக்சரைஸ் பண்ணி பாருங்களேன். அப்ப இதுல கர்த்தர் இதை ஏன் இப்படி சொல்றாருன்றது உங்களுக்கு புரியும். நான் யார்கிட்டயாவது ஆலயத்தை கட்ட சொல்லியிருக்கிறேனா? யாருக்கிட்டயாவது எனக்கு ஒரு வீட்டை கட்டுங்கப்பான்னு நான் சொல்லியிருக்கிறேனா? யாருக்குமே தோணாத ஒரு ஐடியாங்க இது. யாரோட மனசுலயுமே இப்படி ஒரு தாட்ஸ் வராத ஒரு சூழ்நிலையில தாவீதோட இருதயத்துல மட்டும் இந்த தாட் வந்திருக்கு பாருங்களேன். தேவனுக்கு ஒரு வீட்டை கட்டணும். ஹல்லேலூயா. கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. அந்த பிக்சரைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா நான் சொல்ற வேர்டோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு புரியும். நான் ஒரு கூடாரத்துல இருந்து இன்னொரு கூடாரத்துக்கும், ஒரு வாசஸ்தலத்திலிருந்து இன்னொரு வாசஸ்தலத்துக்கும் தானே நான் போய்கிட்டு இருந்தேன். நான் யார்கிட்டயாவது சொன்னா நிரந்தரமா எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டுங்கன்னு யாருக்கும் தோணலைங்க. இந்த தாட் யாருக்கும் தோணல. ஆனா தாவீதுக்கு மட்டும் தோணுது. ஹல்லேலூயா. தாவீதோட இருதயம் மட்டும் அதை ஏவுது. ஹல்லேலூயா. அவரோட இருதயத்திலிருந்து உண்டாகிற விருப்பம். ஆமென். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கர்த்தர் இந்த நாட்கள்லயும் எந்த நாட்கள்லயும் ஒவ்வொரு சீசன்லயும் அவர் ரிவைவலை கொண்டு வரும்போது, அசைவாடும் பொழுது எதன் வழியாக பிரவேசிப்பார் தெரியுமா? நமக்குள்ள கொடுக்கிற தாகத்தின் வழியாகத்தான் அவர் அசைவாடுறார். ஹல்லேலூயா. கடந்த நாட்கள்ல கூட நாங்க இருக்கிற இந்த பட்டணத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஹாலிடேஸ் எல்லாம் வரும்பொழுது அவங்க எல்லாருக்கும் அதாவது என்ன பிரச்சனை இருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்கு, சூழ்நிலை எப்படி போயிட்டு இருக்கு, ஜெனரேஷன் எப்படி போயிட்டு இருக்கு, யாருக்கும் அதை குறிச்சு எந்த நோக்கம் இல்லை. நம்ம சந்தோஷமா ஜாலியா செலிப்ரேட் பண்ணிட்டு, நம்ம அதாவது செலிப்ரேஷன் தப்புன்றதை நான் சொல்லல. உங்களுக்கு என்னோட ப்ரீச்சிங்கை கேட்கும் போதே தெரியும், செலிப்ரேட் பண்ணுங்க செலிப்ரேட் பண்ணுங்கன்றதுதான் நம்ம மூலமாய் கர்த்தர் பேசுகிற வார்த்தை. பட் என்ன நடக்குது இந்த உலகத்துல, நம்ம 4 பேருக்கு பிரயோஜனமா ஒரு காரியத்தை செய்ய முடியுமா அப்படின்ற திங்கிங் எல்லாம் இல்ல. குடும்பம் என்ற அந்த ஒரு காரியத்தை காத்துக்கொள்ளணும் அப்படின்ற திங்கிங்கும் இல்ல. ஹல்லேலூயா. எல்லாருக்கும் என்னன்னா நம்ம எப்படியோ இன்னைக்கு சந்தோஷமா இருந்தா போதும். புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு நான் சந்தோஷமா இருந்தா போதும், நாளைக்கு எப்படியோ போகட்டும், அடுத்து வரவன் எப்படியோ போகட்டும், என் பிள்ளைங்க அவங்க என்னமோ பண்ணிட்டு போகட்டும், நான் இப்ப சந்தோஷமா இருந்தா போதும். ஹல்லேலூயா. இப்படிதானே நம்மளுடைய ஜெனரேஷன் போயிட்டு இருக்குது, இப்படிதானே நம்மளுடைய தலைமுறைகள் வாழ்ந்து கொண்டிருக்கு. இதுக்கு நடுவுல தேவன் அவர் விரும்புகிறத நீங்க தாகம் கொள்ளும் போது உங்க மூலமா ஒரு பெரிய எழுப்புதலை தேவன் வெடித்து கிளம்பும்படியாய் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. உங்களுடைய தாகத்தின் வழியாய், உங்களுடைய விருப்பத்தின் வழியாய், ஆமே, நீங்க எடுக்கிற ஒரு சில டிசிஷன், நீங்க சாதாரண ஒரு முடிவுகளை தான் எடுப்பீங்க, பட் அதன் வழியாக பெரிய தேவன் அசைவாடுவார், பெரிய காரியங்களை அவர் செய்வார். அவர் அதை எதிர்பார்க்கிறாரு. தம்முடைய பிள்ளைகள் கிட்ட அவர் அதை எதிர்பார்க்கிறாரு. பணம் உங்களை திருப்திப்படுத்திடக் கூடாது. சில மனுஷங்களுடைய அன்பு உங்களை திருப்திப்படுத்திடக் கூடாது. உங்களுக்கு கிடைக்கிற சரீர நன்மைகள் சில நேரத்துல ஆவிக்குரிய நன்மைகள்லயும் நீங்க திருப்தி ஆயிடக்கூடாது. ஹல்லேலூயா. உங்க திருப்தி எதுல இருக்கணும் தெரியுமா? தேவனுடைய விருப்பம் உங்கள் விருப்பமாய் மாறுவதில் இருக்கணும். ஜஸ்ட் நீங்க விருப்பப்படுங்களேன், நீங்க தாகமா இருந்து பாருங்களேன், தேவன் அதன் வழியாக பெரிய காரியத்தை செய்வார். அதன் வழியாக பெரிய காரியத்தை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம கேட்ட டெஸ்டிமனி எல்லாம் இன்னைக்கு நம்ம கேட்கிற வேர்டோட கனெக்ட் ஆனது தான் நம்ம கேட்டோம் இல்லையா? நமக்கு ஒரு விருப்பம் இருக்கும்போது திலக் பிரதர் சொன்னாரு இல்லையா, ட்விங்கிள் சிஸ்டர் சொன்னாங்க, திவ்யா சிஸ்டர் சொன்னாங்க. இவங்க சொன்ன டெஸ்டிமனில நீங்க எடுத்து கனெக்ட் பண்ணி பாருங்களேன். எல்லாம் அந்த விருப்பத்தின் வழியா வேர்டை கேட்டேங்க, எனக்கும் இப்படி விதைக்கணும்னு இருந்துச்சு, நானும் இப்படி செய்யணும், நான் இந்த மீட்டிங் எப்படியாவது அட்டன் பண்ணணும். பாருங்க, தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் அந்த மீட்டிங் நடக்குது. ஹல்லேலூயா. யாரோ ஒருத்தருடைய தாகம், யாரோ ஒருத்தருடைய விருப்பம். ஹல்லேலூயா. அதன் வழியாய் தேவன் கிரியை செய்றார். ஆமென். விருப்பம் கொள்ளுங்களேன், தேவ காரியங்களை விருப்பம் கொள்ளுங்களேன், கர்த்தருக்கு பிரியமானதை விருப்பம் கொள்ளுங்களேன். ஐயோ, இந்த வீட்டை எப்படியாவது வாங்கி ஆகணுங்க, அப்படியே இந்த ட்ரெஸ் எப்படியாவது வாங்கி ஆகணுங்க, நான் இதை செஞ்சே ஆகணுங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் அவருடையதான் மாறட்டும். அதெல்லாம் தானா வந்துடும். வாழ்நாள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஆமென். எனக்கு எந்த குறையும் இருக்க போறதில்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்க. நீங்க பிரித்தெடுக்கப்பட்ட தேவ ஜனம். ஆமென். தேவன் உங்களை பிரிச்சு எடுத்திருக்கார். எத்தனையோ பேர் இருக்கிறாங்க உலகத்துக்கு ஊழியம் செய்யறதுக்கு. ஆனா தேவனுக்கு ஊழியம் செய்ய உங்களை என்னையும் தான் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறாரு. ஹல்லேலூயா. உலகத்திற்கு சகல காரியங்களை நமக்கு அவர் கீழ்ப்படுத்தி இருக்கிறார். ஆமென். நம்ம செய்ய வேண்டியது தேவனுடைய ஊழியத்தை, தேவ காரியங்களின் மேல் வாஞ்சை கொள்ள. இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற எத்தனை பேர் உங்களை டியூன் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் டியூன் பண்ணிட்டு இருக்கேன் சிஸ்டர், இந்த வேர்டு எனக்குள்ள கிரியை செய்யுதுன்னு சொல்றவங்க இருக்கிறீங்கன்னா நீங்க எனக்கு சாட்ல ரிப்ளை பண்ணுங்க. ஏதோ ஒரு ரிப்ளை பண்ணுங்க, ஒன்னு தம்ஸ் அப் போடுங்க, இல்ல ஆமேன்னு சொல்லுங்க, ஏதோ ஒண்ணு சொல்லுங்களேன். உங்களுடைய சிந்தைகளை ஆண்டவர் டியூன் பண்ணிட்டு இருக்கிறாரா? உங்களுடைய விருப்பத்தை டியூன் பண்றாரா? ஹல்லேலூயா. ஆவியில ஆரம்பிச்ச நீங்க மாம்சத்துல முடிச்சிடாதீங்க. ஆவியில தானே ஆரம்பிச்சீங்க. ரட்சிக்கப்படும் போது என்னென்ன தாட்டோட நீங்க ஆரம்பிச்சீங்க, என்னெல்லாம் விருப்பப்பட்டீங்க, இன்னைக்கும் அதே விருப்பத்துல இருக்கிறீங்களா? தேவன் உங்களுக்கு பிள்ளைகளை தந்திருக்கலாம் இல்லையா? பிள்ளைகளை தரும்போது நீங்க வயித்துல இருக்கும்போது என்ன ஜெபிச்சீங்க? கையில கிடைச்சது, பிறந்தது கையில கிடைச்சதும் என்னன்னு ஜெபிச்சீங்க? இன்னைக்கு வரைக்கும் அந்த தாட்லயே நீங்க இருக்கிறீங்களா? கொஞ்சம் சிந்திங்க. உங்களோட தாகம் எதுவா இருக்கு? தேவன் கொடுத்த ஒவ்வொரு விஷயத்திலும் உங்க தாகம் எதுவா இருக்கு? உங்க தாகம் என்னவா இருக்கு? யோசிச்சு பாருங்களேன். உங்க தாகம் என்ன? இன்னைக்கு ஆண்டவர் அந்த தாகத்தை கனப்படுத்துவார். ஆமென். அந்த தாகத்தை அவர் கனப்படுத்துவார். வசனம் சொல்லுது, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட, அதாவது தாகத்திலே நெக்ஸ்ட் லெவல், வறண்ட நிலத்தின் மேல் அவர் என்ன செய்வாராம்? ஆறுகளையும் ஓட பண்ணுவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் தாகமா இருக்கிறீங்க? ஆமென். அவரோட பிரசன்ஸ்ல உங்க கைகளை விரிச்சு சொல்லுங்க, ஆண்டவரே நான் தாகமா இருக்கிறேன். ஆமென். உங்க விருப்பம் என்னுடைய விருப்பமா இருக்கட்டும். ஆமென். உங்க விருப்பம் என்னுடைய விருப்பமா இருக்கட்டும். தேவன் யார்கிட்டயும் சொன்னதே இல்லையா? இதுதான் ஹைலைட்டே. நான் யார்கிட்டயாவது சொல்லியிருக்கேனாப்பா எனக்கு வீடு கட்டணும்னு, எனக்கு சர்ச் கட்டணுங்கன்னு யார்கிட்டயாவது நான் சொல்லியிருக்கிறேனா? அவர் கேட்கிறாரு, ஆண்டவர் கேட்கிறாரு. ஆனா தாவீதோட இருதயத்துல, ஹல்லேலூயா, தாவீதோட இருதயத்துல ஆண்டவர் அந்த வாஞ்சையை கொடுக்கிறார். ஏன்னா இதுதாங்க ஆண்டவரோட பிளான். ஆனா அவர் ஓப்பனா யார்கிட்டயும் சொல்லல. ஹல்லேலூயா. பட் இவரோட பிளான் என்ன, இவரோட தெய்வீக திட்டமே என்னதுதான், அதுதான். ஆமே. அது ஆண்டவர் தாவீதுடைய இருதயத்திலிருந்து வெளியே கொண்டு வர்றாரு. அதன் வழியாக ஒரு வழியை போடுறாரு. நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். நீ போய் என் தாசனாகிய தாவீதை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் வாசமாய் இருக்க நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம். நான் இஸ்ரவேலை வரப்பண்ணின நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் நான் ஒரு ஆலயத்திலே வாசம் பண்ணாமல் ஒரு கூடாரத்திலிருந்து மறு கூடாரத்துக்கும் ஒரு வாசஸ்தலத்திலிருந்து மறு வாசஸ்தலத்துக்கும் போனேன். நான் சகல இஸ்ரவேலோடும் உலாவி வந்த எவ்விடத்தில் ஆகிலும் நான் என் ஜனத்தை மேய்க்க கற்பித்த இஸ்ரவேலின் நியாயாதிபதிகளில் யாதொருவனை நோக்கி, நீங்கள் எனக்கு கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட ஆலயத்தை கட்டாதிருக்கிறது என்ன என்று யாதொரு வார்த்தை சொன்னது உண்டோ? கேதுரு மரத்தால் எங்களுக்கு ஏன், எனக்கு ஏன்பா நீங்க ஆலயம் கட்டல அப்படின்னு நான் யார்கிட்டயாவது கேட்டிருக்கிறேனா? இஸ்ரவேலை நான் நடத்தி வந்த நாள் முதற்கொண்டு, அல்லேலூயா, நியாயாதிபதிகளை நான் நடத்தி கொண்டு இருக்கிற நாள் வரைக்கும் நான் யார்கிட்டயாவது நான் அப்படி கேட்டிருக்கிறேனா? ஆண்டவர் சொல்றாரு, நான் யார்கிட்டயாவது கேதுரு மரத்தால எனக்கு ஒரு வீட்டை கட்டுங்கப்பா அப்படின்னு நான் கேட்டிருக்கிறேனா? அடுத்த வசனம் சொல்லுது, இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், ஹல்லேலூயா, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து நீ போன இடமெல்லாம் உன்னோடே இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். உன்னை நான் இப்படி பிளஸ் பண்ணிட்டேன்ப்பா, உன் சத்துருக்களை எல்லாம் வெட்டி வீழ்த்தியாச்சு, உன் முன்னாடி யாருமே நிக்க முடியாதபடி. ஹல்லேலூயா. இப்படி நீ போன இடத்துல எல்லாம் உன்னை ஹானர் பண்ணி உனக்கு ஒரு பெரிய நாமத்தை கொடுத்து நான் வைத்திருக்கிறேன். அடுத்தது அவர் சொல்றாரு, நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தையும் ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் முன்போலும் நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளை கட்டளையிட்ட நாள் முதல் நடந்தது போலும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கவும் அவர்களை நாட்டினேன். அதாவது நியாயாதிபதிகள் காலம் வரைக்கும் நடந்தது போல இனி என் ஜனங்களுடைய நாட்களிலும் அது நடக்காதுன்றார். ஹல்லேலூயா. அவங்க இனிமேல் அலைந்து திரிவது இல்ல. ஆமென். அவங்க அலைய போவது இல்ல. அவங்கள நான் குடியிருக்க பண்ணுகிறவரா இருக்கிறேன், அவர்களை நான் நாட்டுகிறவரா இருக்கிறேன். அப்படின்னா என்ன? தேவன் இந்த ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன் அப்படின்றார். ஆமென். இனி அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? அலைய மாட்டாங்க. நீங்க எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இனி நீங்க அலைய போவதில்லை. ஒரு கூடாரத்திலிருந்து இன்னொரு கூடாரத்துக்கு, ஒரு வாசஸ்தலத்திலிருந்து இன்னொரு வாசஸ்தலத்துக்கு இல்லைங்க. ஆமென். தேவன் இனி அலைய வைக்க போறது இல்ல. நீங்க அலைய போவது இல்ல. என் கூட சேர்ந்து இந்த வேர்டை சொல்லுங்களேன். இனி நான் அலைய போவது இல்ல. ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீடு, இன்னும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் இல்லைங்க. நீங்க இனிமேல் அலைய போவது இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன். ஆமென். இதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றாரு, உன் சத்துருக்களை எல்லாம் நிர்மூலமாக்கினேன், ஆனா இனி உன் சத்துருக்களை எல்லாம் நான் கீழ்ப்படுத்தி இருக்கிறேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன். நீ எனக்கு ஒரு வீட்டை கட்டணும்னு நினைக்கிற, எதனால? கேதுரு மரத்தினால. ஆனா நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்றேன், நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன்றார். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் இது ஒரு ப்ராமிஸா இந்த வேலையில பேசுறாரு. இதை நீங்க எப்படி வியாக்கியானம் பண்றீங்களோ வியாக்கியானம் பண்ணி எடுத்துக்கோங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வீட்டை கட்டுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வீட்டை கட்டுவார். ஆமென். தேவனுடைய வீடே நீங்களாதான் இருக்கிறீங்க. ஆமென். தேவனுடைய வீடே நீங்களாதான் இருக்கிறீங்க. எத்தனை பேர் நீங்க இந்த வேலையில இந்த வார்த்தையை அறிக்கை செய்து ஆமென்னு சொல்றீங்க? ஆமென். வாயை திறந்து சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. வாயை திறந்து சொல்லுங்களேன். வாயை திறந்து சொல்லுங்களேன். கர்த்தர் எனக்கு ஒரு வீட்டை கட்டுவார். ஆமென். நான் இனி அலைந்து திரிய போவதில்லை. என்னை ஆண்டவர் நிலைப்படுத்துவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். இந்த வேர்டை உங்க மேல பேசுங்களேன். கர்த்தர் உங்களை நிலைப்படுத்துவார். முன் போல நீங்க அலைய மாட்டீங்க. ஆண்டவர் ஒரு சீசனை எண்ட் பண்ணி இருக்கிறத இங்க பேசுறாரு. நியாயாதிபதிகள் அந்த காலத்தை ஆண்டவர் எண்ட் பண்ணிட்டார். ஆமென். அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறது, நியாயம் தீர்த்துக்கிட்டே இருக்கிறது, மக்களை வந்து சிறுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறது, ஒடுக்கிட்டே இருக்கிறது. ஆண்டவர் சொல்ற, அதெல்லாம் எண்ட் பண்ணிட்டேன்ப்பா, அதெல்லாம் எண்ட் பண்ணிட்டேன். நான் உனக்கு ஒரு வீட்டை கட்ட போறேன். உன்னிலிருந்து இனி ராஜாக்கள் வருவாங்க. உன்னிலிருந்து ஒரு பரிசுத்த சந்ததி புறப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ரிசீவ் பண்ணுங்க, இந்த வேர்டை ரிசீவ் பண்ணுங்களேன். கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார். ஆமென். இந்த வீட்டிலிருந்து தான் ஆமென் தேவனுடைய மகிமை வெளிப்பட போகுது. இந்த வீட்டிலிருந்து தான் ராஜ்யங்களை ஆளுகிறவர்கள் புறப்பட போறாங்க. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னு சொல்லுங்களேன். கர்த்தர் எனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். கர்த்தர் எனக்கு ஒரு வீட்டை கட்டுவார். ஹல்லேலூயா. என் வீட்டை கர்த்தர் கட்டுவார். ஆமென். பேதுரு, அதாவது சாரி, தாவீதுடைய என்னன்னா, எண்ணம் என்னன்னா, கேதுரு மரத்தால ஒரு வீட்டை கட்டணும், கேதுரு மரத்தால தேவனுக்கு ஒரு வீட்டை கட்டணும். ஆனா தேவனுடைய விருப்பம் என்ன? நீதான்ப்பா என்னுடைய வீடே அப்படின்றார். ஹல்லேலூயா. கேதுரு மரங்களால, திரைகளால இல்ல இல்ல இல்ல, நீதான் என்னோட வீடு. உன்னிடத்திலிருந்து தான் நான் தோன்றுவேன், உன்னிடத்திலிருந்து தான் நான் ஜனங்களை ஆசீர்வதிப்பேன், உன் வழியாகத்தான் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன்னு சொல்லுங்களேன். நீங்க தாங்க தேவனுடைய வீடா இருக்கிறீங்க. தாவீதுக்கு அந்த நாட்கள்ல இந்த விஷயத்தை ஆண்டவர் பேசும்போது எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியல. பட் உங்களுக்கும் எனக்கும் இதை வாசிக்கும் போதே புரியுது இல்ல, இல்லையா? தாவீதுக்கு புரியுதோ என்னமோ தெரியல, பட் நமக்கு புரியுது இல்ல. நம்ம தான் தேவனுடைய வீடாக இருக்கிறோம். தேவன் நமக்கு ஒரு வீட்டை கட்டுறார். ஆமென். தேவன் எனக்கு ஒரு வீட்டை கட்டுறாரு. என் சந்ததியை நிலைப்படுத்துறார். நான் அலைந்து திரியாமல் இருக்கணும்ன்றத கர்த்தர் விரும்புறாரு. நான் நிலைப்படணும், நான் குடியிருக்கணும், நான் கனி கொடுக்கணும்ன்றத கர்த்தர் விரும்புறாரு. இந்த 2023 இந்த நாள் வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்கன்னு தெரியாது. பட் இன்னைக்கு டேட்டை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவன் உங்களை நிலைப்படுத்தி, உங்களை குடும்பமாக நிலைப்படுத்தி, ஆமென், நீங்க கனி கொடுக்கும்படி, உங்களுடைய ராஜ்யம் நிலைவரப்படும்படியா இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. உங்க ராஜ்யத்தை தேவன் நிலைப்படுத்துவார். நீங்க அலைந்து திரிவது இல்ல. ஹல்லேலூயா. நீங்க பொல்லாதவர்களுடைய பற்களுக்கு இனிமேல் இரையாவது இல்ல. இதுக்கு முன்னாடி இருந்த சீசன் எப்படின்னா, உங்களுடைய எதிரிகள் எல்லாம் அழிக்கப்பட்டதை நீங்க கண்டிருப்பீங்க. ஆனா இப்ப இருக்கிற சீசன் என்னன்னு தெரியுங்களா? உங்க லைஃப்ல உங்கள் எதிரிகள் எல்லாம் உங்க முன்னாடி சரண்டர் ஆகும்படியாக தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. சத்துருக்களை எல்லாம் என்ன செய்யறாரா? சரண்டர் ஆகும்படி செய்யறாராம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லி இந்த வேர்டை உங்க மேல பேசிட்டு இருக்கிறீங்க? இந்த வேர்டை கிளைம் பண்றவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஆவியில நிறைந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்களேன். கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார். கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார். ஆடுகளுக்கு பின்னே திரிந்து கொண்டிருந்த உன்னை, திரிந்து கொண்டிருந்த உன்னை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து உன்னை ராஜ்யத்துக்கு தலைவனாக்கி உன் மூலமாய் ஜனங்களை ஆசீர்வதித்து உனக்கு ஒரு வீட்டை கட்டி அந்த வீடை என்னோட வீடாக்கி, ஹல்லேலூயா, அதுல நான் வாசம் பண்ணுவேன்னு கர்த்தர் வாக்கு பண்றார். ஹல்லேலூயா. இதற்காக ஜெபித்தவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஜெபித்தவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? உங்களுடைய தாகம் என்னவா இருக்கணும்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுடைய தாகம் என்ன? நீங்க தேவனுடைய வீடு. இந்த சந்ததி ஆண்டவர் எப்படிங்க ஆசீர்வதிக்க போறாரு? என்னங்க பண்ண போறாரு இந்த ஜெனரேஷன்ல? நீங்க தேவனுடைய வீடா இருக்கிறீங்க. உங்க வழியாகத்தான் தேவன் இந்த சந்ததிகளை ஆசீர்வதிக்க போறார். நீங்க வாயை திறந்தாதான் கர்த்தர் பேச போறார். நீங்க கையை நீட்டுனாதான் கர்த்தர் கொடுக்க போறார். நீங்க ஸ்டெப் எடுத்து வச்சாதான் கர்த்தர் நடக்க போறார். நீங்க அசைஞ்சாதான் கர்த்தர் அசைய போறார். ஹல்லேலூயா. தூசிய உதறி விட்டு எழும்புங்க. தூசிய உதறி விட்டு எழும்புங்க. ஹல்லேலூயா. என்ன வலி இருந்தாலும் என்ன வேதனை இருந்தாலும் அந்த வலியோட வேதனையோட எழும்புங்க. நீங்க எழும்பி நடக்கும் போது அந்த வலியை காண மாட்டீங்க. அந்த வலியை நீங்க மேற்கொள்ளுவீங்க. ஆமே. என்ன பெயின் இருக்கோ அந்த பெயினை நீங்க மேற்கொள்ளுவீங்க. நீ உட்கார்ந்தே இருக்கிற வரைக்கும் அதை வலிச்சுக்கிட்டே தான் இருக்கும். எந்திரிச்சு நடங்க. ஆமே. எந்திரிச்சு கிரியை செய்ய ஆரம்பிங்க. ஆமே. உட்கார்ந்துட்டே இருக்கிற வரைக்கும் தரித்திரம் உங்களை சுத்தி தான் இருக்கும். எந்திரிச்சு குடுக்க ஆரம்பிங்க. ஆமே. பேச ஆரம்பிங்க. நீங்க உட்கார்ந்து முணுமுணுத்துட்டே இருக்கிற வரைக்கும் அந்த ஆத்துமாக்கள்லாம் ரட்சிக்கப்படாது. எந்திரிச்சு பேசுங்க. நீங்க பேசும்போது கர்த்தர் பேசுவார்.
ஹல்லேலூயா. நீங்க நடக்கும் போது கர்த்தர் நடப்பார். உங்க காலையெல்லாம் இன்னைக்கு நீங்க சுவிசேஷத்துக்குன்னு நடக்கிறத விட்டுட்டு ஓய்ந்து போக வச்சிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை எழும்பி நடக்கும்படியா இன்னைக்கு வாக்கு பண்றாரு. ஹல்லேலூயா. எழும்பி நட. ஆமென். சுவிசேஷத்துக்கென்று அடிகளை எடுத்து வைங்க. வார்த்தையை சொல்ல ஆரம்பிங்க. நற்செய்தியை ஜனங்களுக்கு அறிவிங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் இன்னைக்கு உங்களுடைய கால்கள் நடக்கிறதுக்கு இன்னைக்கு இடம் கொடுக்குறீங்க? முடங்கி போயிருக்கிற கால்கள் எல்லாம் எழும்பி நடக்கட்டும். ஆமென். முடங்கி போயிருக்கிற கைகள் எல்லாம் இனி நீட்டப்படட்டும். அநேகருக்கு அற்புதம் செய்யறதுக்கும் கொடுக்கிறதற்கும். ஹல்லேலூயா. நீட்டப்படட்டும். எந்தெந்த வாயெல்லாம் மௌனமா இருக்கோ இயேசுவின் நாமத்துல அந்த வாயிலெல்லாம் திறக்கட்டும். ஆமென். சுவிசேஷத்தை அறிவிக்கட்டும், குட் நியூஸ் அறிவிக்கட்டும், ஜனங்களை விடுதலை ஆக்கட்டும். ஆமென்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நீங்க விரும்பும் போது உங்க விருப்பத்தின் வழியாக கிரியை செய்கிற தேவன். ஆமென். அதனாலதாங்க நீங்க விரும்புறது ரொம்ப பவர்ஃபுல்ங்க. உங்களோட விருப்பம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப வல்லமையானது. நீங்க விரும்புறது ரொம்ப வல்லமையானது. ஆமென். இன்னைக்கு அநேக வாலிப பசங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் வாலிப பெண்களா மாறி போயிட்டாங்க. வாலிப பெண்களுடைய விருப்பம் எல்லாம் வாலிப பசங்க. அந்த வாலிபம்ன்றது கர்த்தருக்கு கொடுக்கறதுக்கு இன்னைக்கு ஜெனரேஷன்ல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குன்னு நீங்க பாத்துருக்கீங்களா? ஹல்லேலூயா. தெரியாதது இல்லை யாருக்கும் இல்லையா? அந்த வாலிப பிராயத்துல இருக்கிற அந்த ஸ்ட்ரென்த்தை இன்னைக்கு சத்துரு உரிந்து கொண்டு இருக்கிறான் ஜனங்களிடத்துல இருந்து இல்லையா? அப்படிப்பட்ட வாலிபர்கள் நடுவுல ஊழியம் செய்யறதுக்கு எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா. எப்படி சிஸ்டர் நான் பேசினா யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் சொன்னா யாருக்கும் புரியுதுல. அனாயிண்டிங்கோட நீங்க போய் பாருங்களேன். தேவனிடத்துல அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு, ஆமே, தாகத்தோடு தேவ பிரசனத்துல இருக்கிறீங்கன்னா வசனம் சொல்லுது, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும். தேவன் இப்படிப்பட்ட அனாயிண்டிங்கை நமக்கு கொடுக்கறதுக்கு அவர் ஆயத்தமா இருக்கிறாராம். நம்ம தாகமா இருக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறோமா? எங்கெங்க என்னோட லோனுக்கு ஜெபிக்கவே எனக்கு நேரம் சரியா போச்சு, என் பிள்ளைங்களுக்கு ஜெபிக்கவே எனக்கு நேரம் சரியா போச்சு. இல்லைங்க, உங்களை தாயாகவும் தகப்பனாகவும் இந்த சீசன்ல ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறார். உங்களுடைய தாகம்லாம் இப்ப எங்க போய் கிடக்குது? எந்த ரூம்குள்ள அடைப்பட்டு கிடக்கு? எந்த மனுஷனுக்குள்ள அடைப்பட்டு கிடக்கு? எந்த பொருளுக்குள்ள உங்க தாகத்தை வச்சிருக்கிறீங்க? கர்த்தர் இன்னைக்கு உங்களை திருப்ப நினைக்கிறார். உங்க தாகம் தேவன் மேலேயே இருக்கட்டும். மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல. ஹல்லேலூயா. என்னைக்காவது ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுருக்கிறீங்களா மத்த ஆத்துமாக்களுக்காக? தேவ பிரசனத்துல உங்களை பத்தி யாரோ பேசிட்டாங்கன்னு அழுகுறீங்க, ஏதோ ஒண்ணு உங்களை விட்டு போயிருச்சுன்னு அழுகுறீங்க. உங்க தாகத்தை எல்லாம் எங்க கொண்டு போய் சத்துரு வச்சிருக்கான் பாத்தீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் ஒரு டெலிவரன்ஸ் உங்க மேல கட்டளையிடுறார். இந்த வேர்டை கேட்கும் போதே பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி உங்களுடைய இருதயத்துல இறங்கி வரட்டும். ரிசீவ் பண்ணுங்க இயேசுவின் நாமத்துல. அக்கினி இறங்கி வரட்டும். தேவன் மேலே ஏன் என்னுடைய ஆத்துமா தாகமா இருக்கும் பொழுது என்னோட மாம்சத்தின் பசிகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வியாதின்ற பசி, வறுமைன்ற பசி, சாபம்ன்ற பசி, இச்சைன்ற பசி, கோபம்ன்ற பசி, இதுக்கெல்லாம் நான் வந்து தீனி போட அவசியம் இல்லை. ஆமென். என்னுடைய ஆத்துமா தேவன் மேலேயே தாகமா இருக்கும் பொழுது, ஹல்லேலூயா சொல்லுங்களேன், என்னுடைய ஆத்துமா தேவன் மேலேயே தாகமா இருக்க அப்பா என்னை அபிஷேகிங்கன்னு கேளுங்க. விரும்புங்களேன், விரும்புங்க.
ஆமென். தேவனிடத்துல விரும்புங்க, கேளுங்க. கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். ஆமென். தாகம் உள்ளவங்க தாங்க அதை ரிசீவ் பண்ண முடியும். ஆமென். தாகமா இருக்கிறவங்க தான் அதை ரிசீவ் பண்ண முடியும். தாகமா இருக்கிறீங்களா? தாகமா இருக்கிறீங்களா? கிதியோனுக்கு ஒரு தாகம் இருந்துச்சு இல்லையா? கோதுமையை புடைச்சுக்கிட்டு இருக்கிறார். ஆண்டவர் வந்து ஏன் கிதியோன்ட்ட பேசுறாரு? பேசுனது ரிப்ளை பாத்தீங்களா? கிதியோன் என்ன ரிப்ளை பண்ணாருன்னு? அன்னைக்கு செஞ்ச அற்புதங்கள் எல்லாம் எங்க? அன்னைக்கு ஆண்டவர் அவங்க கூட இருந்து நடந்தாரு. அப்ப அவங்களோட திங்கிங் என்னவா இருந்திருக்கு? கிதியோனுடைய திங்கிங் என்னவா இருந்திருக்கு? என்ன யோசிச்சுட்டு இருந்திருக்கிறாரு? அந்த அற்புதங்களை எல்லாம் யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. என்ன தியானம் பண்ணி இருந்திருக்கிறாரு? கோதுமையை புடைச்சுக்கிட்டே தியானம் பண்ணிட்டு இருக்காரு. தேவன் எங்க இருக்கிறாரு? அப்படிலாம் அற்புதம் செஞ்சார். செங்கடல் எல்லாம் பிளந்தாரு, எகிப்தியர் எல்லாம் துரத்துனார். எங்க போனார்? எங்க கூட இல்லையா? புரியுதா? மாவாட்டும் போதும், கோதுமையை புடைக்கும் போதும், தோசையை ஊத்தும் போதும், பஸ்ல டிராவல் பண்ணும் போதும் உங்க தாகம் என்ன? இந்த தாகத்தை எல்லாம் கெடுக்கிறதுக்கு தாங்க நம்ம வாழ்க்கையில ஒண்ணு இருக்கு. என்னது? போன் இல்லையா? இன்டர்நெட். ஆமே. நம்ம சரி ஏதோ தாகமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு ஓபன் பண்ணாதான் ஏதோ ஒண்ணு வருது இல்லையா? நம்ம தாகம் எல்லாம் அதுக்குள்ள போயிருது. ஐயையோன்னு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம விழிக்கிறோம். ஐயோ ஒரு மணி நேரம் போச்சே, 2 மணி நேரம் போச்சே. உங்க தாகத்தை டைவர்ட் பண்ற பொல்லாத சத்ருவின் கிரியைகள், மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் இன்னைக்கு இயேசுவின் நாமத்தில் அவருடைய அக்கினியினால் சுட்டெரிக்கப்படட்டும். ஆமேன்னு சொல்லுங்களேன், ஆமேன்னு சொல்லுங்களேன், ஆமேன். தேவனுடைய அபிஷேகத்தை பெற்று எழும்பி பாருங்களேன். உங்களுடைய தாகம் எதன் மேல இருக்கோ அதுல தேவன் உங்களை வல்லமையாய் பயன்படுத்துவார். வாலிப பிள்ளைகளை தேவன் பக்கமா திருப்பணும்னு நீங்க விரும்புறீங்களா? சிறு பிள்ளைகள் நடுவுல ஊழியம் செய்யணும்னு விரும்புறீங்களா? பெண்கள் நடுவுல ஊழியம் செய்யணும்னு விரும்புறீங்களா? அநேக சகோதரர்களுக்கு நான் தேவ வார்த்தையை சொல்லணும்னு சொல்லி விரும்புகிற சகோதரர்கள் இங்க இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஃபைனான்ஸ்ல கட்டப்பட்டு இருக்கிறவங்க, ஃபைனான்ஸ்னால உடைக்கப்பட்டு இருக்கிறவங்களை எல்லாம் கர்த்தருடைய செழிப்புக்குள்ள பிரவேசிக்க செய்யணும்னு விரும்புறவங்க இருக்கிறீங்களா? தாகம் கொள்ளுங்க, தாகம் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுடைய தாகத்தின் வழியாக கிரியை செய்வார். ஹல்லேலூயா.